நீடிய கருணை ஆனை முகத்தோனே விநாயகா.
ஆனை முகத்தோனே விநாயகா.
தேடிய போதே வல்லவையுடனே, தேடிய போதே வல்லவையுடனே சீக்கிரம் நீ வருவாய்.
அடிய பாதா கெடிய கருணை ஆனை முகத்தோனே
விநாயகா. ஆனை முகத்தோனே விநாயகா.
தேடிய பொழுதே வல்லமையுடனே, தேடிய பொழுதே வல்லமையுடனே சீக்கிரம் நீ வருவாய்.
வல்லவையுடனே வல்லவையுடனே வாசம் புகழ் குடம் வில்மணி ஓடு கூடனே, வாசம் புகழ் குடம் வில்மணி ஓடு கூடனே, வல்லமையுடன் நாங்கள் சபைதனிலே,
வல்லமையுடை நாங்கள் சபைதனில்
சபைதனிலே. வீசிய மணி விமரிசை தாளமோ, வீசிய மணி விமரிசை தாளமோ, கையும் சடையாமலே. கடகரி முகவா உனதடியார் கதை, கடகரி முகவா உனதடியார் கதை, கருணையில் பாடுதற்கு கணேசா,
கருணையில் பாடுவதற்கு கணேசா.
கமல பதம் தரும் குமர சகோதரா, கமல பதம் தரும் குமர சகோதரா, கணபதி சரணா. அருண திருமகனை அருள் பெரும் ஜோதி, அருண திருமகனை அருள் பெரும் ஜோதி, அக்னி முகத்தோனே விநாயகா.
அக்னி முகத்தோனே விநாயகா.
முகமம் எரித்தவர் புதல்வனே அடியவர், புறமம் எரித்தவர் புதல்வனே அடியவர் முன்பில் வந்தருள்வாய்.
அண்ணே அண்ணே அண்ணே,
முருகா.
என்ன கதை?
முத்தமிழ் சேர் தென்பலகை முதுவூரில் இசக்கி அம்மன் கதை அத்தனையும் என்னாவால் அறிந்தபடி நாங்கள் பாட நற்றமிழ் சேர் வெண்கோட்டு நாதாவும் முன்படைத்த வித்தகம் சேர் புடவையற்று வேளமுகவன் காப்புதானே.
அப்படி. சரி. ஆமா.
திட்டமாய் முன்பிறப்பில் செய்த தீவினைக்காய் வந்த கட்டுடன் பலகை காட்டில் கழித்திருந்தங்கே வந்து செட்டியை மாய்த்த நீலி சிறப்புடன் உதித்த கதை திட்டமாய் வில்லில் பாட சிவன் திருமகன் காப்புதானே.
சரி. ஆமா. சரி.
நாடான நடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவட சீமையிலே சீமையிலே
நாடான நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
அங்க தேசத்திலே
தேசத்திலே சிறந்த நகரியதிலே கரியதிலே
தேசத்திலே போடு போடு.
ஆமோ அன்னகரி அனதிலே
அன்னகரி அனதிலே
அம்மையப்ப திருக்கோவில் வேதியர்கள் குலமதிலே
அம்மையப்ப திருக்கோவில் வேதியர்கள் குலமதிலே
மிக்க மறையோரவர்கள்
மிக்கமறை அவர்கள்
61 மறையவர்க்கு மறையவர்க்கு
மறையவர்க்கு
அதிகமுள்ள முதல் மறையோன் முதல் மறையோன் சிவபாப்பான் மனைவியவள் சிவாசி மலடாக
சிவபாப்ப மனைவி அவள் சிவாசி மலடாக
மலடாக சிவாசி மனமருகி இருக்கையிலே
அப்படி
ஆண்டவனுடைய அருளால் கைலாசமலையிலே கரைக்கின்ற பகவான் கொலுவாக அமர்ந்திருக்க சத்தியவள் இடமிருக்க சங்கரனார் வலமிருக்கின்றார்.
திருவருளால் சரிதான். சரி.
ஆக
புத்தியுள்ளோர் இடமிருக்க பொன்னரனார் வலமிருக்கின்றார்.
சரிதான்.
துணிப்பெண்ணை உருக்கி வார்த்து சொரிமுத்தாலே பலகை பாவி ஆணி பொன்னும் கைலையிலே அரணாரும் உமையவளும் வீற்றிருக்கின்றார்கள்.
சரிதான்.
இங்கே இப்படி இருக்க பூலோகத்திலே அன்னகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான கிராமம்.
சரி.
அம்மா பெரிய ஒரு பட்டணம்.
ஆமாம்
அன்னம்னா சோறு, கிரீனா மலை.
ஆமா.
ஆமாம்.
ஆமா
அதாவது சோறு மலை மாதிரி குவிக்கப்பட்டிருக்குமாம் அந்த நகரத்திலே.
ஆமா, அந்த நகரம் எங்க இருக்கு தெரியுமா?
ஆமா.
எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்குது.
அன்னகிரி பட்டணமா?
ஓஹோ, அங்க எங்க போனாலும் ஒரு பிடி சோறை சாப்பிட்டுறலாம்.
ஆமா. ம்.
அங்கே பிரசித்தி பெற்றது என்ன தெரியுமா?
என்னது?
அங்கே ஒரு ஆலயம் இருக்கின்றது.
ஆமா.
அது யாருடைய ஆலயம் தெரியுமா?
யாருடைய ஆலயம்?
அம்மையப்பர் ஆலயம்.
ஆமா, அம்மையும் அப்பனும் சேர்ந்து காட்சியளிக்கக்கூடிய ஆலயம்.
ஆமாம், சிவனும் சக்தியும் கொலுவாக அமர்ந்து மக்களை எல்லாம் காப்பாற்றி வருகின்றார்கள்.
சரிதான்.
இங்கே இப்படி இருக்க அந்த அம்மையப்பர் ஆலயத்தை சுற்றி
ஆமா.
சுற்றி
60 அந்தணர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அந்தணர்கள் என்றால்?
பிராமணர்கள்.
ஆமா, பிராமணர்கள். பிராமணர்கள் என்றால் வேதியர்கள்.
வேதியர்கள்
ஆமாம், இவர்கள்
ம்.
கோயில பூசை செய்வாங்க.
இதிலே தலைவனுடைய பெயர் சிவபாப்பான். இவர் சிவ ஆசி என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து
அடேங்கப்பா. சரி.
ஆமா. இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வரும்போது
வரும்போது ஆமா,
அவர்களுக்கு குழந்தை இல்லை.
ஐயையோ.
குழந்தை இல்லாத கவலையினால் அந்த சிவாசியானவள் அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே வந்து வேண்ட, அதாவது ஆண்டவன் மனமுருகி
கவலையால் சரிதான்
ஆமா.
இவளுடைய வயிற்றிலே கர்ப்பம் ஜனிக்க வைத்து ஈரைந்து 10 மாதங்கள் திகைந்து ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள்.
ஐந்து
பெற்ற குழந்தைக்கு வேதியர் குலத்திலே பிறந்த காரணத்தினால்
அப்படி.
காரணத்தினாலே
வேலவன் என்று பெயர் சூட்டினார்கள்.
ஆமா.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகின்றார்கள்.
சரி.
இப்படி இருக்க அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்கள் 41 தாதி பெண்கள்.
ஆலயத்திலே ஆமா, தாசி பெண்கள்.
இதிலே தலைவியருடைய பெயர் என்ன தெரியுமா?
அந்த கூட்டத்தை தலைவி பேர் என்ன?
சிவகாமி.
அம்மா.
ஆமா, ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க.
ஆமாம், ஆட்டியத்திலே தேர்ச்சி பெற்றவள்.
ஆமா, கூட்டம் ஒண்ணு இருந்தா தலைவின்னு ஒண்ணு கண்டிப்பா வேணும்ல.
ஆமா.
ஆமாம், இப்படி இருக்க இவளுக்கும் திருமணமாகி குழந்தை இல்லை.
சரி. ஆமா, வெகு காலமா குழந்தைகள் இல்லை.
ஓஹோ.
குழந்தை இல்லாத கவலையினால் அந்த சிவகாமியானவள் அம்மையப்பருடைய ஆலயத்திலே வந்து செப்பமுடனே சிவகாமி தாதி அவள்தான்
கவலையால் சரி. அவள்தான்
சித்திரமாய் கோவில் பணிவிடை செய்ய
செப்பமுடனே சிவகாமிதாசி அவள்தான்
அவள்தான்
போலவே நித்தமும் பணிவிடை செய்ய
செய்யிழை 41 தாரிக்கு மூத்த தாதி
முததாசி.
சிவகாமி தாதி அதிக தொழில் கற்ற தேவி.
அப்படி.
அதிக தொழில்களும் நாட்டியம் ஆடவும் கற்று
அவள் கற்று
நல்லோர்க்கு முன்பாய் அவள் முதல் தாண்டி இருந்தார்.
ஓடு. ஆக ஓடு.
தாண்டிய பொன்னோ உடமையும் மீதோ முதல்
முதலோ.
அங்கே முதலோ
சந்ததி இல்லையே இத்தனை செல்வமுமாக.
அங்கே சன்னதி இல்லையே இத்தனை செல்வமும் ஆக
ஆண்டி பரதேசி கண்ணோம் இடாதிருந்தேனோ.
இல்லை.
அமுதுண்ண வந்தவர்க்கு ஆகாரம் இல்லை என்றேனோ. தோண்டியை போட்டு துல்லாவை நிறுத்தி வைத்தேனோ.
அங்கே இல்லை.
சொல்ல துளையாத சந்ததி இல்லாத பாவம்
ஓ,
அப்படி போடு.
இல்லை என்று பல காலம் இவளோ வருந்தி
அவள் வருந்தி
ஈஸ்வரன் மேலே கருத்தாயிருக்கிற நாளே
அந்த ஈஸ்வரன் மேலேயே கருத்தாயிருக்கின்ற நாளில்
வல்லமையாய் சிவன் பார்வதிக்கே உரை சொல்லு.
அவள் சொல்ல
மங்கை சிவகாமி தனக்கு பதவி கொடுத்தார்.
ஆகா
ஓ,
அப்படி
சரி
கொடுத்தது பிள்ளை குறையறவே உருவாகி
அங்கே வாங்கி
போல வயிற்றினில் இறைந்து திங்களும் சென்று.
அப்படி அசத்து
இந்த சிவகாமியானவள் குழந்தை இல்லாத கவலையினால் அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே வருகின்றாள்.
சரி. ஆமா,
அந்த சிவபெருமானை பார்த்து சொல்ற, சுவாமி, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்?
என்ன சொல்றா? என்ன? ஆமா,
தெரியலையே.
ஆண்டியை அடித்தேனா? அறக்கொடுமை செய்தேனா?
அப்படி ஒன்றும் இல்லையே,
பிச்சை என்று வந்தவருக்கு பிச்சை கொடுக்காமல் தான் விட்டேனா?
அதுவும் இல்லை.
ஏது பாவமும் செய்யாத எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கவில்லை இறைவா என்று அந்த சிவகாமியானவள் அம்மையப்பருடைய ஆலயத்திலே வந்து மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கின்றாள்.
அப்படி சரிதான்.
இறைவன் என்ன கல்லா அல்லது கரும் பாறையா?
இல்லை. அம்மா
இல்லை என்று சொல்லாமல் அவளுடைய வயிற்றிலே கர்ப்பம் ஜனிக்க வைத்து
ஆமா.
சரி.
இறைந்து 10 மாதங்கள் திகைந்து ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள்.
சரிதான்.
பெற்றதும் பெற்றா ஆண் குழந்தையா பெற்றெடுத்துட்டா.
ஆமா.
ஆமாம், இந்த குழந்தைக்கு திருநீலகண்ட நட்டுவன் என்று பெயர் சூட்டினாள்.
ஆமா.
குளம்பெயர் சூட்டி
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வர கொஞ்ச நாள் கழிந்ததுமே
வளர்த்து வர.
ஆ.
இவளுக்கு மீண்டும் ஒரு பெண் குழந்தைக்கு மேலே ஆசை வருது.
ஆமா, வரும்ல.
ஆமா.
ஆமா, மீண்டும் அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே வந்து வேண்ட மீண்டும் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றாள்.
சரிதான். பெற்று
ஆமா.
இந்த குழந்தை லட்சுமி கடாட்சமாக இருந்த காரணத்தினால் லட்சுமி என்று பெயர் சூட்டினாள்.
காரணத்தினால். ஆமா.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகின்றாள்.
சரிதான்.
5 வயது பக்குவத்திலே பள்ளியிலே சென்று கல்வி கற்க அனுப்பிவிடுகிறார்கள்.
ஆமா.
ஆ.
அந்த அண்ணனும் தங்கையுமாக பள்ளி படிப்போடு, அதாவது திருநீலகண்ட நட்டுவன் மத்தளம் கொட்டி படித்து வருகின்றான்.
படிப்போடு.
இந்த லட்சுமியானவள் பரதநாட்டிய கலையை கற்று வருகின்றாள்.
ஆமா. ஆமா, அவங்க தொழில கற்றுக்கொண்டு வருகிறாள்.
ஆமா.
ஆமாம், இப்படியாக இவர்கள் நன்கு கற்று தேர்ச்சி பெற்று விட்டார்கள்.
சரி. ஆமா.
சரி.
தேர்ச்சி அடைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்?
ம்.
என்ன செய்யணும்? அரங்கேற்றம் வைக்கணுமா?
ஆமாம், அரங்கேற்ற விழா ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆமா.
ஆ.
அதை அம்மையப்பர் ஆலயத்திலே வந்து ஏற்பாடு செய்தார்கள்.
சரி.
அப்படி.
அந்த நேரத்திலே இந்த லட்சுமி, அதாவது திருநடனம் ஆட
ஆ.
ஆட.
திருநீலகண்ட நட்டுவன் மத்தளம் கொட்டுகின்றான்.
ஆமா, அண்ணன் கொட்டுறாரு.
ஆமா, தங்கச்சி ஆடுறா.
ம்.
ஆ.
இப்படி ஆடல் நடக்கக்கூடிய சமயத்திலே பாட்டு என்று இருக்கத்தானே செய்யும்.
சரி. ஒரு ஆடல் சொன்னா பாட்டு கண்டிப்பா வேணும்ல.
தங்க பதுமை ஒன்று சதுராடுது, தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ நெஞ்சம் மோகம் பிறண்டிருக்கும் சீரல்லவோ. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ நெஞ்சம் மோகம் பிறண்டிருக்கும் சீரல்லவோ. மாலவன் பெண்மை கொண்ட மனமல்லவோ, இந்த மனதை மயக்க வந்த சிலை அல்லவோ என்றும் தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
கனியை பிளந்து வைத்த கலசங்களும் இன்ப கள்ளில் அணைத்தெடுத்த வடிவங்களும், கனியை பிளந்து வைத்த கலசங்களும் இன்ப கள்ளில் அணைத்தெடுத்த வடிவங்களும், இலையில் மறைத்து வைத்த மலர் பந்தலும் இங்கு எவர் ஏற்கும் போது தரும் இதழ் வண்ணமும் கொண்டு தங்க பதுமை ஒன்று சதுராடுது. முத்துமணி திருகட்டி அணைத்தொரு பூச்செண்டு மொய்க்குசு கம்பிர ஓடி வரும் சில பெண்வண்டு. முத்துமணி திருகட்டி அணைத்தொரு பூச்செண்டு மொய்க்குசு கம்பிர ஓடி வரும் சில பெண்வண்டு. தத்தை முகத்தொடு முத்து பதித்தவன் நான் என்று, தத்தை முகத்தொடு முத்து பதித்தவன் நான் என்று தாவுவார்கள் சிலர், தழுவுவார்கள் சிலர், ஆவலோடு சுகம் பழகுவார்கள் சிலர். தங்க பதுமை ஒன்று சதுராடுது. தை தத்தை என தாவிடும் கால்களில் மன்னவர் மார்பினிலே தத்தை என ஆடிடும் நாடகமாயிரமே. தை தத்தை என தாவிடும் கால்களில் மன்னவர் மார்பினிலே தத்தை என ஆடிடும் நாடகமாயிரமே. கொஞ்சம் அவள் நெஞ்சில் ஒரு மதுரசம், அஞ்சும் அவள் நெஞ்சில் ஒரு மதுரசம். இரவிலே சுகமெல்லாம் பெருகிட உறவினை தேடுவோர் வருகவே. தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று மொழி சொல்லுங்கள். காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று மொழி சொல்லுங்கள். தேவர் உலகில் திருநாள் காணுங்கள், இந்த தேவி துணையில் பல நாள் பாடுங்கள். தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. இந்த விதமாக
ஆமா.
ஆமா.
அழகான முறையிலே ஆடலோடு பாடலும் நடந்தது பாருங்கள்.
சரி.
பார்க்க வந்தவர்கள் எல்லோரும் லட்சுமியினுடைய பரதநாட்டியத்தை பார்த்து மிகவும் புகழ்ந்து பேசுகின்றார்கள்.
ஆமா.
ஆமா.
அந்த நேரத்திலே இவர்கள் லட்சுமி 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 என்று சொன்னாங்க பாருங்க.
சரி.
இந்த லட்சுமி என்று சொல்லக்கூடியது அங்கே ஆலயத்திற்குள்ளே நிற்கக்கூடியவனுடைய காதிலே கேட்கின்றது.
ஆ.
ஆமா, பூசாரி வேலவன் கேட்கிறான்.
ஆமா.
ஆலயத்திற்குள்ளே யார் நிக்கிறாங்க தெரியுமா?
யாரு?
அந்த சிவபாப்பானுடைய மகன் வேலவன்.
வேலவன்.
ஆமா.
அவன் காதுல கேட்ட உடனே நினைக்கிறான்,
ஆமா, எல்லாரும் லட்சுமி
என்ன?
என்னடா
லட்சுமிங்கிறாங்களே.
ஆமா, ஒவ்வொருத்தரும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, வர்றாங்க போறாங்க அவ்வளவு பேரும் லட்சுமி லட்சுமிங்காங்க.
ஆமா, அப்படி என்ன அழகா இருக்குமோ?
அவன் அவ்வளவு அழகா வரக்கூடியவங்கள லட்சுமி லட்சுமிங்காங்களே.
அதானே. ஆமா.
நம்மளும் லேசாவே பார்த்துட்டு வருவோம் அந்த லட்சுமிய.
ஆமா, அவன் தீபத்தட்டை மறந்துட்டான்.
ம்.
இப்படி அவன் யோசனை போட்டுக் கொண்டிருக்க ஒரு நாள் தினந்தோறும் பரதநாட்டியம் நடப்பது போல் நடக்கின்றது.
சரி. ஆ.
ஆமா.
ஆமா.
நாட்டியம் முடிந்தது.
சரி.
ஆலயத்திலே தீபாராதனை நடக்கின்றது.
ஆமா.
சாமி கும்பிடுறதுக்காக எல்லாரும் வர்றாங்க.
சரி.
வந்தவர்களுக்கு கற்பூர தட்டை காண்பிக்கின்றான்.
ஆ.
ஆமா.
வந்தவங்க எல்லாரும் தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அப்போது இந்த வேலுமை இருக்கிறான் பாத்தீங்களா,
அவன் இருக்கிறான்.
ஆ.
லட்சுமி பக்கத்துல அந்த தட்டை கொண்டு வர்றான்.
ஆமா.
ம்.
வந்தவன் லட்சுமியினுடைய அழகை பார்த்தான்.
ஆமா.
மொத்தத்துல அவனே அவனை மறந்துட்டான்.
ஆமா, தன்னை அப்படியே போயிட்டான்.
ஆமா.
அப்படியே கை.
ஆமா, தலைக்கு ஏறிட்டு பித்தம்.
அப்படியே தட்டோட பொத்துன்னு விழுந்தான் கால் மாட்டோட.
ஆமா,
ஆமா, தட்டு கீழே அந்த பக்கம் கிடக்குது.
ம்.
இந்த விதமாக இந்த லட்சுமியானவள் என்ன செய்கின்றாள் என்று பார்த்தால், விழுந்த மற யோனை அந்த யோனை அந்த
சரி. என்ன? யோனே அந்த
வெள்ளியரோ சென்றெடுத்து சென்றெடுத்து
விழுந்த மந்த யோரே எந்த யோரே எந்த
யோனை அந்த
விழுந்தவனை சென்றெடுத்து சென்றெடுத்து
அளந்த எடுத்திரு தீமத்தை அதில் கிடத்தி அரவணைத்து செலுத்தருளும் புனைந்த கொங்கை புனைந்த கொங்கை
புனிதங்கை.
செல்வி அவள் வாய் திறந்து வாய் திறந்து. இந்த வேலவன் பாதத்துல வந்து விழுந்தான் பாத்தீங்களா?
ஆமா.
விழுந்த வேலவனை இந்த லட்சுமியானவள் மெதுவாக பிடித்தாள்.
சரி.
கையை பிடித்து மெதுவாக தூக்கிறார்.
ஆமா லட்சுமி,
ஆ
ஆமா, மனதிலே நினைக்கின்றாள், இந்த ஆலயத்திலே பூசை செய்யக்கூடியவர் அல்லவா இந்த வேலவர், இவரை நாம இப்படியே விட்டு விட்டு போக முடியுமா?
என்ன? ஆமா ஆமா, சாமியை தனியா விட்டுட்டு போக கூடாது.
ஆமா, இவரு சாமி.
ஆமா,
ஆமா
ஆமா லட்சுமி.
என்ன செய்வது என்று அப்படியே தன்னுடைய வீட்டிற்கு கூட்டிட்டு வர்ற.
ஆமா.
ஆமா.
வந்த நேரத்திலே தன்னுடைய தாய் சிவகாமி இடத்திலே சொல்லுகின்றாள், அம்மா இங்கே
என்ன சொல்லுகிறாள்? என்ன?
என்ன லட்சுமி?
பாருங்க அம்மா, என்னோட யார் வந்திருக்கிறாங்க பாருங்கம்மா, சாமி வந்திருக்குதும்மா.
யாருமா வந்திருக்காங்க உங்க கூட? சாமியா?
ஆமா
சாமி 12 மணிக்கெல்லாமா வரும்னு சொன்னாங்க.
ஆமா சாமி.
அம்மா, அம்மா 12 மணிக்கு தான் சாமி வரும்.
ஆமா.
இந்த சாமி நான் இப்ப வந்தேன் பாத்தீங்களா, உடனே வந்துட்டாங்க.
அப்படியா?
யாரு வந்திருக்கிறாங்க நீங்க முத பாருங்கம்மா.
யார் வந்திருக்காங்க?
ஏ பெரிய புளியங்கொப்பா பிடிச்சிட்டு வந்திருக்கிறா நம்ம புள்ள.
ஆமா, கோயில் பூசாரி எல்லாம் கூட்டு வந்திருக்கிற.
ஆமா, பார்த்தாள் சிவகாமி,
எதுக்குங்க கூட்டு வந்திருக்கிற?
ஆ என்ன?
மனதிலே நினைக்கின்றாள், நம்முடைய மகள் பிடிச்சதும் பிடிச்சிருக்கிறா,
ஆமா
ஆமா
பெரிய புளியங்கொம்ப பார்த்து பிடிச்சிருக்கிறா.
ஆமா.
ஆமா, ஒரு சின்ன முறுக்கு கொப்பு பிடிக்கல.
ஆமா, முருங்கை கொப்பட அப்படியே டக்குன்னு முறிஞ்சு போயிடும்.
ஆ
முருங்கை பிரிச்சா மூணோட முறிஞ்சு போவோம்.
ஆமா, வீட்டு ஆமா, புளியங்கொப்பை எப்படிதான் வளைச்சாலும் அது அதுக்கேற்றவாறு நம்ம வளைக்கிறதுக்கு ஏற்றவாறு வளைந்து கொடுக்கும்.
புளிய கொப்ப அப்படி முடியாதுல்ல. ஆமா.
ஆகையினால் இந்த வேலவனை வசமாக நம் வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக
சரி.
அப்படி.
மெதுவாக அன்போடு வீட்டிற்குள்ளே அழைக்கிறாள்.
ஆ
ஆமா.
வீட்டிற்குள்ளே அழைத்தாள். பஞ்சனை மெத்தையிலே அமரச் சொன்னாள்.
சரிதான்.
முதலாவது பாலை காய்த்து கொடுக்கிறார்.
ஆமா, நல்லா சுண்ட காய்ச்சி கொடுக்கறா.
ஆமா, பசி இருக்கும்ல, மயக்கம் போட்டு விழுந்தவன் வேற.
ஆமா, இப்படி
ஆமா, எண்ணெய் மயக்கம் போட்டு உளுந்தவர் தான் அவரு.
ம்.
இப்படி ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, பல நாட்களாக நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஆமா. சரி.
அந்த நேரத்திலே மனதிலே நினைக்கின்றாள் இந்த சிவகாமியானவள், இந்த வேலவன் பெரிய செல்வந்தன், நம்ம வீட்டுக்கு வர்றான் போறான்,
என்ன நினைக்கிறாள்? ஆமா.
ஆ
ஆனால் இதுவரைக்குமே எந்த பொருளையுமே நம்மிடத்திலே கொண்டு வந்து தரவில்லை.
ஆமா, அவன் இடத்துல எவ்வளவு பொருள் பொருட்கள் எல்லாம் இருக்குது,
ஆமா
ஆமா
நம்ம எவ்வளவு ஏழையா இருக்கிறோம்.
ஆமா, ஒரு கம்மலையாவது தரலாம்ல.
ஆமா
அப்ப பையன் அவனை வசனப்படுத்தி அவ்வளவு நம்ம வாங்கிடணும்.
ஆ
ஆமா, இவனை வசமாக நம் வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக
சரி.
ஆமா.
மருந்தீண்டவே வேணும் என்று மருந்து பல தீண்டவாளா ஆடை ஒட்டி பின்தொடர் ஆடை ஒட்டி பின்தொடரி அரிய மணி சேலை ஒட்டி
ஆடையொட்டி பின்தொடரி, ஆடையொட்டி பின்தொடரி, அதிகமான சேலை ஒட்டி.
தேடி ஒக்க மருந்தை எல்லாம் திரட்டி நிழலில் உலர்த்தி பாடுபட்ட மருந்தை எல்லாம், பாடுபட்ட மருந்தை எல்லாம் பாக்கிலையோடோட்டினாளே.
போட் போட்.
அப்படி போடு.
இந்த விதமாக இந்த சிவகாமியானவள் தன், அதாவது அந்த வேலவனை நாம் வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக சில மருந்து வகைகளை சேகரிக்கின்றாள்.
அப்படி சரி, என்னென்ன மருந்துகள்லாம்?
ஆடை ஒட்டி பின்தொடரி சேலை, அதாவது
ஆமா, அதிகமான சேலை ஒட்டி,
ம்.
சேலை ஒத்த கடுங்காகம், பித்துடனே பித்தாந்தல்.
ஆமா, கொக்கு வகை பித்தம்.
சரி,
ஆமாம், இப்படிப்பட்ட தேடி ஒக்க மருந்தை எல்லாம் அப்படியே மெழுகு போல திரட்டினாள்.
ஆமா, அப்படியே வச்சு அம்மியில வச்சு அரைக்கிறா.
ஆமா, கஷ்டப்பட்டு அரைச்சிருக்கு அந்த அம்மா.
ஆமாம்,
ரொம்ப போட்டு இழுத்து அரைச்சிருக்கிறா.
அரைச்சி குட்டி குட்டி உருட்டை குளிச மாதிரி உருட்டி கையில எடுக்கிறா.
ஆமா.